Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
மனிதநேய மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பாடகர் கோவன் அரசுக்கு எதிராக பாடல் பாடியதால் தன் மீது வழக்கு போடுமாறு முதல்வருக்கு கோரிக்கை விடுத்தார். பூரண மதுவிலக்கு கோரி திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பொதுச் செயலாளர் கோவன், அதிமுக ஆட்சியில் தேச துரோக வழக்கு போடப்பட்டதாகவும் தற்போது தேச துரோக வழக்கு போடாததால் பலர் விமர்சிப்பதாகவும் தெரிவித்தார்.
இதெல்லாம் கேட்கிறாங்களே, எங்க போனீங்க, எங்க பாட்டு பாடிங்கன்னு. ஆனா ஒரு விஷயம் அது, அப்போ ஒருமையில ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம் என்று சொன்னதுக்காக என் மீது தேசத்துரோக வழக்கு. ஆனா அதே இந்த டாஸ்மாக நடத்துகின்ற திமுக மீது விமர்சனம் வைத்ததற்காக என் மேல எந்த தேசத்துரோக வழக்கும் போடவில்லை என்பதால கோவனை காணவில்லைன்னு பேசுறீங்க. தயவு செஞ்சு முதல்வர் அவர்கள ஒரு கேஸ போடுங்க. அப்பயாவது இந்த சங்கிகள் வாய் அடைக்கல. ஏன்னா எல்லாம் ஊதுவத்தி வச்சுட்டாங்க, கண்ணீர் அஞ்சலி செத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில அதற்காக வேண்டியாவது இங்க ஒரு வழக்கு போடுங்க.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.